Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்திவிட்டு நமது சேனலோட சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆவணி மாதம் 20ஆம் நாள். இன்னைக்கு கோகுலாஷ்டமி தின நண்பர்களே. விஷ்ணு பகவான் புதிய அவதாரம் எடுத்த நாள், கண்ணனாக அவதரித்த திருநாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது நண்பர்களே. 7ஆம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் முக்கியமான 4 விஷயங்கள் நீங்க கவனித்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நாள் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய ஒரு நல்ல ஆனந்தமான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்க்கலாம். நான் சொல்லக்கூடிய இந்த 4 விஷயங்களுமே வந்து உங்களுடைய அனைத்து விதமான இடத்துலையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. வீட்டில் யூஸ் பண்ணலாம், அலுவலக பணிகளில் நீங்கள் கடைபிடிக்கணும், மேலும் உங்கள் வியாபாரத்தில் கடைபிடிக்கணும் நண்பர்களே. நீங்கள் சொசைட்டியில் நண்பர்கள் கூட பழகும்போது, சொந்த பந்தங்கள் கூட பழகும்போது எல்லா இடத்துலையுமே இந்த 4 விஷயங்கள் மட்டும் நீங்கள் இன்னைக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் ஏற்படாது நண்பர்களே. அற்புதமான ஒரு நல்ல நாளாகவே இன்னைக்கு அமைகிறது. முதலாவதாக நீங்கள் வந்து பேராசை குணத்தை மட்டும் ஒழித்து விட வேண்டிய நண்பர்களே. உங்க மனசுல நிறைய பேர் வந்து ஆசையை தூண்டி விடுவாங்க. ₹1 கொடுத்தா 1 கோடி ரூபா தரேன்னு கூட உங்ககிட்ட சொல்லி நம்ப முடியாத கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுவாங்க. நம்புற மாதிரி அதை சொல்லுவாங்க வேற. ஸோ அதை நீங்க நம்பிட்டு நீங்க வந்து உங்க பணத்தை வந்து ₹1 1 கோடி ரூபா கிடைக்குதுன்னா நம்ம கிட்ட இருக்க பணத்தை வச்சா எத்தனை கோடி கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்க கணக்கு போட்டு பணத்தை வந்து மற்றவங்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அது திரும்ப வராதுங்க. ஸோ உங்க பணத்தை நீங்க வெளியவே எடுக்காதீங்க. யாரை நம்பியும் பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது நண்பர்களே. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா உங்க பேராசைகளை தூண்டிவிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை அபகரிக்க நிறைய பேர் முயற்சி செய்யக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். முடிந்த அளவுக்கு பணத்தை வந்து நீங்க பத்திரமா பூட்டி வச்சுக்கோங்க. செலவு பண்றதுக்கு ரொம்ப அவசியமான செலவுகள் மட்டும் செய்யறதுக்கு வெளியெடுங்க பணத்தை. மற்றபடி செலவுகளை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. ஒரு 2 நாட்கள் தள்ளி போடலாம் செலவுகளை முடிந்தால். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா செலவுகளை தள்ளி போடும்போது என்ன ஆகும்னா அந்த செலவுகளை செய்ய முடியாத தேவையில்லாத சூழ்நிலை ஏற்படும். ஸோ அதனால உங்களுக்கு பணம் மிச்சமாகும். இன்றைய தினம் நீங்கள் பணத்தை வெளியே எடுக்கக்கூடாதுங்க. முதலாவது விஷயம், பேராசைப்படக்கூடாது. எந்த ஒரு புதிய முதலீடுகளும் இன்றைய தினம் வேண்டாம். யாரை நம்பியும் பணம் கொடுக்கல் வாங்கல் எதுவும் செய்யக்கூடாது நண்பர்களே. அதாவது ஏமாறக்கூடிய அளவுக்கு நீங்க இன்னைக்கு ஜாமீன் கையெழுத்து போறது கூட இன்னைக்கு வேண்டாங்க. மற்றவங்களை நம்பி நீங்க பொறுப்பு சொல்லி பணத்தை வாங்கி கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு நீங்க செய்யக்கூடாது. பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், பேராசைப்படக்கூடாது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா உங்க பேச்சுக்கள்ங்க. உங்க பேச்சுக்களில் நீங்க கவனமா இருந்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நாள் உங்களுக்கு சொந்தமாகும். ஏன்னா இன்றைக்கு தினம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாவன்மை ரொம்ப ரொம்ப முக்கியமான, நாவடக்கம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளணும். இப்பொழுது நீங்கள் தேவையில்லாத பேச்சுக்களை பேசக்கூடாதுங்க. யாரு கூடயும் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணணுங்கிற மோட்டிவோடு இன்னைக்கு நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அங்கிருந்து நீங்கள் நைஸாக விலகி விடுவது நல்லது நண்பர்களே. மற்றவங்க கிட்ட நீங்கள் பேசி பேசி நேரத்தை வீணாக்கிறது தான் மிச்சமாகும். உங்கள் தொண்டை தண்ணி வத்துறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக அந்த அளவுக்கு சிறப்பாக பேசினாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் பேசுகிற விஷயங்கள் வந்து மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கிற விதம் வந்து இன்னைக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஸோ பிரயோஜனம் இல்லாமல் நீங்கள் பேசி பேசி ஒர்க் அவுட் ஆகாத விஷயங்களை பற்றி நீங்கள் பேசுறதுல நேரத்தை வீணாக்க வேண்டாம் நண்பர்களே. நீங்கள் அமைதியாக இருந்துருங்க. மற்றவங்க என்ன சொல்கிறாங்கிறத காதில் வாங்கிக்கோங்க. உங்களுக்கான நேரம் வருங்க. டைமிங்கில் பேசுறது ரொம்ப அவசியம். மேலும் கடுஞ்சொற்களை கூறிவிடக்கூடாதுங்க. கனிவான வார்த்தைகளை தான் பயன்படுத்தணும். அப்படி முடியலன்னா அமைதியாக இருந்தது பெட்டரான ஆப்ஷன். ஸோ கனிவாக பேசுங்க, இல்லைன்னா அமைதியாக இருந்துருங்க. நாவடக்கம் நன்மை தரும். மற்றவங்க விஷயத்துல நீங்கள் போய் தலையிடாதீங்க. பஞ்சாயத்துகளில் போய் கலந்துக்காதீங்க. இந்த தினம் வந்து சமூக வலைத்தளங்களில் கூட கருத்துக்களை தெரிவிக்காதீங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கான நேரம் இதுவல்ல நண்பர்களே. புரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்கள் கருத்துக்களை உங்களோடய வச்சுக்கோங்க. நீங்கள் விரைவிலேயே நல்ல பலன்களை நீங்கள் பெறுவதற்கு, சில சங்கடங்களை தவிர்ப்பதற்கு பேச்சு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அது மூன்றாவது விஷயம். உங்கள் காதல் வாழ்க்கை இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான உற்சாகமான ஒரு நாளாக, ரொமான்ஸ் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இல்லற வாழ்க்கையும் காதல் வாழ்க்கையும் ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. மாலை நேரத்துல உங்க மனக்குறந்த காதலோட நீங்கள் நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். திருமண மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை துணை எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோல் வகிக்கிறாரு அப்படின்றத நீங்க இன்னைக்கு புரிந்து செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இனிமையாக உங்க வாழ்க்கை துணை பேசுவார். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை இன்னும் அதிகரித்து உங்களது வாழ்க்கை துணையின் மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். மாலை நேரத்தை ஸ்பெஷலாக உங்க வாழ்க்கை துணையோடு நீங்கள் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. காதல் தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா லவ்வரோடு சேர்ந்து மாலை நேரத்தை ரொமான்டிக்காக மாற்றுறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் இந்த 4 விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. அது ரொம்ப முக்கியம், மறந்துடாதீங்க. கடினமான உழைப்பு நீங்க தாராளமாக போடலாம். அவசரப்படாம பொறுமையாக செயல்படலாம். இது ரெண்டுமே இன்னைக்கு உங்களுடைய லட்சியங்களை அடைவதற்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். புதிய லட்சியங்களை உருவாக்குவதற்கும் புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்றதுக்கும் இது உகந்த நாள் அல்ல. அதனால அதை மட்டும் இன்னைக்கு செய்யாதீங்க. மாணவர்களுக்கு செமினார்கள், கண்காட்சிகள் எல்லாம் கலந்துக்கிறது புதிய அறிவையும் நல்ல தொடர்புகளையும் உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருந்தாலும் இந்த 4 விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுல மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் வந்து பயத்தை மனசுல இருந்து விட்டொழிக்க வேண்டியது அவசியங்க. எதுக்கு எடுத்தாலும் பயம், தொட்டதுக்கெல்லாம் பயம்ன்ட்டு சொல்லிட்டு நீங்க பயத்தை வந்து மனசுல வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன நல்லா தெரிஞ்ச வேலைகளை கூட கொஞ்சம் லேட் ஆகும். நீங்க வேலைகளை முடிக்க முடியாமல் மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்கிறதுனால தேவையில்லாத சிந்தனைகள் மனசுல உருவாகும் நிறைய. அதெல்லாம் நீங்கள் தவிர்த்து விட்டு உங்க வேலைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அப்படியும் முடியலன்னா உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் அதன் மூலமாக உங்களுக்கு நேரத்தை கட்டுப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. சிந்தனைகளை, தேவையில்லாத சிந்தனைகள் மனதிலிருந்து அகற்றுவதற்கு பிடித்தமான விஷயங்களை செய்யலாம் நண்பர்களே. நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் காரணமாக சில வேலைகளுக்கு இடையூறு ஏற்படலாங்கிறதுனால குழப்பமே தேவையில்லைங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸான வேலைகள் தான் செய்ய போறீங்க. ஸோ அவங்க வேலைகளை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் உண்டு, உங்கள் வேலைகள் உண்டு, உங்கள் பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் பயத்தை மனசுலேருந்து விட்டொழிக்க வேண்டியது அவசியம். அதுக்காக அசட்டு தைரியத்தோடு செயல்பட சொல்லல, புதுசாக எதுவும் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அசட்டுத்தனமாக எதுவும் செயல்படாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் பயம் இல்லாமல் செயல்படுங்க. வழக்கமான வேலைகளை நீங்கள் எந்த தயக்கமும் இன்றி துணிவோடு செயல்பட வேண்டியது மூன்றாவது விஷயம் நண்பர்களே. கடைசியாக பார்த்தீங்கன்னா கோபம்ங்க. கோபத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னா குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது கொஞ்ச நேரம் தான் வந்துட்டு போகும். அந்த கொஞ்ச நேரத்துல நீங்க வந்து உங்களுடைய நிதானத்தை இழந்து நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்களை செய்து அல்லது பேசக்கூடாத விஷயங்களை பேசி வாழ்க்கையே வந்து மாத்திடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான கோபத்தை நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். கோபம் வந்து உங்களை சாப்பிடக்கூடாது. நீங்கள் தான் கோபத்தை வந்து கண்ட்ரோலில் நிறுத்திக்கணும் நண்பர்களே. ஸோ அப்படி நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். கோபத்தை கண்ட்ரோல் பண்றது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. அதற்கு நீங்க தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், பிடித்தமான பொழுதுபோக்குகளில் உங்கள் மனசை வந்து டைவர்ட் பண்ணலாம். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. நீங்கள் இந்த 4 விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளுக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை எல்லாமே சூப்பராக இருக்குது. உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. உங்களுக்கு உடல் பளுவுக்கு மேலே வெயிட்டை தூக்கக்கூடாது. செல்வம் வளமும் இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பணத்தை யார் கொடுத்து நம்பியும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. குடும்பமும் இன்னைக்கு அமைதியாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கு. வேலை வாய்ப்புகள் கூட கிடைக்கும் நண்பர்களே. ஆனால் நீங்கள் முக்கியமாக இந்த 4 விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு 2 பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால 2 பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் வயலட் கலர் யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் ஊதா நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமைகிறதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் நம்பர் 4, 4ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வேகம் தேவையில்லைங்க. வியாபாரத்தில் இன்னைக்கு விவேகம் தான் தேவை. இன்றைய தினம் அவசரப்படாமல் வியாபாரத்தில் நிதானித்து செயல்பட வேண்டியது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உடன் பிறந்த சகோதர சகோதரர்களிடம் வாக்குவாதங்கள் வேண்டாங்க. சின்ன சின்ன விவாதங்கள் தோன்றி மறையக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அதிகமான வாக்குவாதங்கள் உங்களுக்கு பிளவை உறவில் வந்து ஏற்படுத்திவிடும். ஸோ இன்றைய தினம் அதை தவிர்த்து விடுங்கள். விவேகமாக செயல்படுங்க. வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இன்டர்நெட் சார்ந்த துறையில் இருக்கும்போது முதலீடுகள் எல்லாம் சிந்தித்து தான் நீங்கள் வந்து செயல்படுத்தி நீங்கள் வந்து முதலீடு பண்ணணும் நண்பர்களே. முதலீடுகள் செய்யாமல் இருக்கிறது பெட்டரான ஆப்ஷன். திடீர்னு சில செலவுகள் ஏற்படலாம். அதனால் சேவிங்ஸ் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. முதலீடுகளில் கவனம் வேண்டுங்க. சிந்தித்து செயல்படுங்கள்.
வெற்றிகள் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல உங்களுக்கு சில ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால விவேகமாக செயல்படணுங்க. திடீர்னு சில பேர் பார்த்து உங்களுக்கு ஆர்டர் நிறைய அள்ளி தருவாங்க. என்னடா இவ்வளோ ஆர்டர் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பின்னாடி அது ரேட் வந்து குறைஞ்சிரும். ஸோ உங்களுக்கு வந்து நஷ்டமாயிடும். ஸோ நீங்கள் ஆர்டர் எடுக்கிறதுல கூட கொஞ்சம் விவேகம் வேண்டும் நண்பர்களே. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நாசுக்காக இன்னைக்கு நீங்கள் வியாபாரத்தை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். நல்ல நல்ல திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.